Hi friends, welcome to Chennaiaaraskitchen. நான் இன்றைக்கி சூப்பரான உளுந்த வடை தான் செஞ்சுருக்கேன். மெது வடைன்னு கூட சொல்லுவாங்க இதை. இது ஒரு சொட்டு கூட ஆயில் இல்லாமல் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே அவ்வளோ சாஃப்டாகவும் மேலே அவ்வளோ கிறிஸ்பியாகவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த வடை செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான உளுந்து வடை செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துக்கலாம். 1/4 கிலோ உளுந்த பருப்பு எடுத்து நான் 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி ஊறினா தான் வந்து உங்களுக்கு வடை நல்லா கிடைக்கும். பாருங்கள், நான் ஜூமில் காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பொழுந்து வந்த மாதிரி பாதி பாதியாக இருக்குது உளுந்து. இந்த மாதிரி ஆனால் தான் உங்களுக்கு வடை நல்லா இருக்கும். இல்லைன்னா நம்ம சீக்கிரமாக நம்ம ஊற வச்சுட்டு சீக்கிரமாக வடை செஞ்சால் கட்டியாக இருக்கும். வடை கட்டியாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு நம்ம கொஞ்சம் சோடா மாவு போட்டோம்னா நம்மளுக்கு எண்ணெய் அதிகமாக இழுக்கும். ஆனால் சோடா மாவு சேர்த்து செய்கிற வடைனால கொஞ்சம் டேஸ்ட்டு கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்காது. இது வெறும் உளுந்த பருப்பு மட்டும் இல்லாமல் 1/4 கிலோ உளுந்துக்கு இந்த ஸ்பூனில் நான் வச்சுருக்கிற ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி எடுத்து இருக்கேன். அரிசி ஊற வச்சு சேர்த்து தான் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இதை சேர்த்து நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். எங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து பச்சை மிளகாய் நான் ஃபஸ்ட்டு உடச்சி சேர்த்துருவேன். உடச்சி சேர்த்துட்டு இருக்கிற பருப்பு எல்லாமே ஒரு பெரிய மிக்சி ஜார் தான் இது, எல்லாமே சேர்த்தே போட்டுக்கலாம். நம்ம வந்து கடல வடைக்கு நம்ம தண்ணி சேர்க்காம தான் அரைப்போம். இந்த உளுந்த வடைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், பரவாயில்ல. பாருங்கள், எல்லாமே நான் சேர்த்துடுறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு கூட சேர்த்துடுறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைக்கணும். இதை அரைக்கும் போது தான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சின்னதாக அரைக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு நான் மிக்சி ஆன் பண்ணி காட்டுறேன். ஆன் பண்ணும்போது நான் பேசினா உங்களுக்கு கேட்காது. அதனால ஃபஸ்ட்டு என்ன சொல்லணுமோ நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஆன் பண்ணுறேன். இப்போ நான் மிக்சி ஆன் பண்ணும்போது சுழல் மாதிரி சுற்றிட்டு வரும். அதே மாதிரி தான் சுற்றின வடை. அப்படி சுற்றினா தான் உங்களுக்கு வடை நல்லா வருதுன்னு அர்த்தம். அதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ உளுந்து மாவு பாருங்கள், வந்து உளுந்து கலரில் தான் இருக்குது. நம்ம உளுந்து வாஷ் பண்ணி போட்டோமோ எந்த கலரில் போட்டோமோ அதே மாதிரி கலரில் இருக்குது. இப்போது இந்த உளுந்து வந்து ஒயிட்டாக வந்து தோசை மாவு கலர் மாறணும். பார்த்துக்கோங்க, நான் ஆன் பண்ணும்போது பேசினா உங்களுக்கு கேட்காது. தோசை மாவு கலரில் மாறும். அந்த மாதிரி வந்துடுச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக வரும் வடைனா எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இப்போ ஆன் பண்ண உடனே சுழல் மாதிரி சுற்றும். ஆனால் உளுந்த வடை வந்து சேம் கலரில் தான் இருக்குது. அந்த அரைச்சி முடிச்சதுக்கு முடிக்கிற ஸ்டேஜில் வந்து ஒயிட் கலராக மாறும். அப்படி ஒயிட் கலராக மாறின உடனே தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும். பாருங்கள், நான் இப்போ ஆன் பண்ணுறேன்.
பாருங்கள், சுழல் மாதிரி நல்லா சுற்றி வந்துடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னமும் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒயிட்டான உடனே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி சுழல் மாதிரி சுற்றினா தான் நல்லா இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வடை சூப்பராக வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக ஒயிட்டாக கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜ் நம்ம போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், ரொம்ப மையாக அரைக்கலை. பாருங்கள், ஒரு 1/4 கிலோ உளுந்து நம்ம போட்டோம்னா மீடியம் சைஸ் வடை செஞ்சோன்னா 30 வடை வரும். நம்ம கொஞ்சம் பெருசாக செஞ்சுக்கிட்டோன்னா ஒரு 20 வடை வரும். உங்கள் ஃபேமிலிக்கு எத்தனை வடை வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உப்பும் மிளகாவும் சேர்த்து அரைச்சிட்டோம். இப்போ வந்து மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நம்ம கொஞ்சம் மெலிசாக வந்து ஆம்லேட் மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு பொடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சோடா எதுவும் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம நல்லா ஊற வச்சுட்டோம் ஆல்ரெடி. அதனால சோடா சேர்க்காமலே நம்மளுக்கு புசு புசுன்னு நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், சாஃப்டாகவும் இருக்கும். சேம் டைம் ஒரு சொட்டு கூட எண்ணெய் உறிஞ்சாது. பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி பதம் இருக்குது, இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் வடையும் கெட்டியாயிரும். பாருங்கள் பாருங்கள், இப்படி எடுத்தால் கீழே விழுகிற மாதிரி இருக்குது. இந்த பதம் தான் இருக்கணும். இப்போ ஒரு 10 மினிட் நம்ம விட்டுட்டு வேறு ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் அதை முடிச்சுட்டு நம்ம இது வடை செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு செய்யும் போது காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆயில் ஒரு சொட்டு கூட உறிஞ்சாது, அந்த அளவுக்கு சூப்பராக வரும். இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல, சோடா மாவு எதுவுமே சேர்க்கல, பேசிக்கான பொருள் தான் சேர்த்துருக்கோம். ஆனால் இதில் என்ன ட்ரிக்ஸ்னால், அரைக்கும் போது சுழல் மாதிரி வரணும், கலர் சேஞ்ச் ஆகணும், ஒயிட் கலரு, அது ஒன்று. அப்புறம் வந்து ஊற வைக்கும் போது 4 மணி நேரம் ஊற வைக்கணும், 2 ஸ்பூன் அரிசி சேர்த்து. அதுதான் என்னோடய டிப்ஸு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசைஞ்சு வச்சு வந்து ஒரு 10 மினிட் ஆகிடுச்சு. நான் இப்போ வந்து தேவையான அளவு ஆயில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம தேவையான சைஸ் நம்ம போட்டுக்கலாம். நான் மீடியம் சைஸ் தான் போடுறேன், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் நான் மீடியம் சைஸ் தான் போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து இந்த ஓரமாக இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சும்மா இந்த மாதிரி இப்படி பண்ணிவிட்டு டைரெக்டாக நம்ம எண்ணெயில் விட்டுடலாம். நம்ம ரவுண்ட் சுற்ற வேண்டியதோ பிளாஸ்டிக்கில் போடுறது எந்த அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா போட்ட உடனே அது மேலே வந்துடும். போட்ட உடனே நம்ம கிளற வேணால், கொஞ்சம் வேக விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் வேணாலும் நோட் பண்ணிக்கோங்க. நான் வடை செஞ்சதுக்கப்புறமும் சேம் எண்ணெய் நம்ம எவ்வளோ போட்டோமோ அவ்வளோதான் இருக்கும். வடையில் கூட கொஞ்சம் கூட உங்களுக்கு ஆயில் ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆயில் இல்லாமல் சூப்பரான வடை. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் ஃபுல்லாக நம்மளுக்கு எவ்வளோ இடம் இருக்கோ நம்ம அவ்வளோ போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வடையிலேருந்து மெதுவாக நம்ம திருப்பிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், எந்த ஷேப்பும் நான் பண்ணலை, கையில் எடுக்கிறேன், அப்படியே வந்து ஒரு ஹோல் போட்டுட்டு இருக்கேன். இதுக்கே வந்து வடை வந்து கரெக்டாக தான் இருக்குது ஷேப்பும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டில் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் திருப்பி போட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுடலாம். ஸ்டவ் ஃபாஸ்ட்லேயே இருக்கட்டும், ஏன்னா நம்ம அந்த வடை வந்து நிறைய தான் போட்டிருக்கோம், ஆயிலும் நிறைய இருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சமாக வடை இருந்துச்சுன்னா நீங்கள் மீடியமில் தான் வச்சுக்கணும். இது அதிகமாக இருக்கிறதுனால ஸ்டவ் ஃபாஸ்ட்ல இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லா எண்ணெய் நோட் பண்ணிக்கோங்க. என்னோடய ஸ்பெஷாலிட்டியே இதுதான். போட்ட எண்ணெய் அப்படியே இருக்கும், நம்ம வடை சுட்டு எடுத்துடுவோம். அதனால தான் இந்த என்னோடய வடைக்கு ஒரு சொட்டு கூட எண்ணெய் இல்லாமல் வடைன்னு சொல்லி பேர். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலர் வரட்டும் நம்மளுக்கு. இந்த உளுந்த வடை வந்து கொஞ்சம் கலர் கோல்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப டார்க் ஆக வேணாம், நம்மளுக்கு மீடியமாக இருக்கட்டும். நான் எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு கோல்டு கலர் வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக எப்படி வந்திருக்கு, ஒன்றா இருக்குது எல்லாமே கலரு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பவுன்ஸ் ஆகுற மாதிரி சத்தம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். எண்ணெய் ஒரு சொட்டு கூட வராது. நம்ம போட்ட ஆயில் பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் மாறல. இது ஆயில் சொட்டிட்டு இருக்கிறது வந்து எல்லாம் இந்த இதுலேருந்து தான் சொட்டுது, வடையிலேருந்து சொட்டலை. பாருங்கள், இதே மாதிரி இருக்கிற எல்லா வடையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட், நான் சூப்பராக நம்ம எண்ணெய் இல்லாமல் வடை செஞ்சுட்டு முடிச்சிட்டோம். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மேலே பாருங்கள் இப்படி கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. ஒரு சொட்டு கூட எண்ணெய் இதில் ஒட்டலை. பாருங்கள், நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் நான் சூப்பராக வடை செஞ்சுட்டேன். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.